பல வருடங்களுக்கு முன்பு ஒரு மனிதர் சிவபெருமான் மீது மிகுந்த பக்தியுடன் வாழ்ந்து வந்தார். ஒரு பிரதோஷ நாள் வந்தது. அன்று அவர் ஏகாம்பரேஸ்வரரைச் சென்று வணங்க வேண்டும் என்ற ஆவலுடன் இருந்தார். ஆனால் அவரது முதலாளி அவருக்கு மிகுந்த வேலைகளை அளித்து செல்லக்கூடாது என மறுத்துவிட்டார். இருப்பினும் அந்த பக்தர் தன் பக்தியை தடுக்க யாராலும் முடியாது என்று உணர்ந்து, இன்று இறைவனைக் கண்டே ஆக வேண்டும் என்ற உறுதியுடன் பயணத்தைத் தொடங்கினார். வெப்பமும் தூசியும் சூழ்ந்த பாதையில் அவர் களைப்புடன் நடந்தார். ஒருவேளை ஓய்வெடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அந்த சமயத்தில் அதிசயம் நிகழ்ந்தது. அம்பாளுடன் சிவபெருமான் தெய்வீக ஒளியுடன் அவர் முன் அருள் புரிந்தார். கருணையுடன் சிவபெருமான் கூறினார், என் பக்தனே, இனி நீ தூரம் வரத் தேவையில்லை. நான் இங்கேயே சுயம்புவாக இருப்பேன். அந்த புனித தருணத்திலிருந்தே மக்கள் ஒன்று கூடி வழிபட்டு ஆலயம் எழுப்பினர். இன்றும் சவுகார்பேட்டையில் அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றார்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.